Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
வணிகம் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கான மின் கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், வணிகம் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கான மின் அலகு ஒன்றுக்கு 21 பைசா வரை உயர்த்தி தொழில் முடக்கத்தை ஏற்படுத்தியுள்ள திமுக அரசின் கொடுஞ்செயல் வன்மையான கண்டனத்திற்கு உரியது. 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 முதல் தொழில் நிறுவனங்களும் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 முதல் குடிமக்களும் பகலில் பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு ஒருவித கட்டணமும் இரவில் பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு 25% வரை அதிக கட்டணமும் செலுத்த வேண்டும் என மத்தியில் ஆளும் பாஜக அரசு மின் நுகர்வோர் விதிமுறைகளில் புதிய திருத்தங்களை கொண்டு வந்து வரி என்ற பெயரில் மக்களை வாட்டி வதைக்க முடிவெடுத்துள்ள நிலையில் தமிழ்நாடு அரசும் தன் பங்கிற்கு மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது எதேச்சதிகார போக்காகும். வணிகம் மற்றும் தொழில் அமைப்புகளுக்கான மின் கட்டண உயர்வினை தமிழ்நாடு அரசும் நேரத்திற்கேற்ப மின் கட்டண முறையினை மத்தியில் ஆளும் பாஜக அரசும் உடனடியாக கைவிட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன். மேலும் தமிழ்நாடு அரசின் மின் கட்டண உயர்வினை திரும்ப பெறக்கோரி தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர்கள் கூட்டமைப்பு முன்னெடுக்கும் மனித சங்கிலி உள்ளிட்ட அனைத்து அற போராட்டங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி தமது முழுமையான ஆதரவை தெரிவிப்பதோடு நியாயமான கோரிக்கைகள் வலுப்பெறும் வரை தோள் கொடுத்து துணை நிற்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்திற்குள் பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹாவிடம் அனுமதி சீட்டு பெற்று நுழைந்தவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பது அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று மத்திய இணை அமைச்சர் VK Singh தெரிவித்துள்ளார். மத்திய சாலை போக்குவரத்து, தேசிய நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துறை இணை அமைச்சர் VK Singh நேற்று நாகர்கோவிலில் அரசு விருந்தினர் மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் புகுந்து புகைகுண்டு வீசிய விவகாரத்தில் பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹாவுக்கு டெல்லி காவல்துறை சம்மன் அனுப்பியிருக்கிறது. தன் தொகுதியில் இருந்து வருபவர் நல்லவரா கெட்டவரா என்பதை ஒரு எம்பி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படித்தான் பிரதாப் சிம்ஹா அனுமதி சீட்டு கொடுத்துள்ளார். உச்சகட்ட பாதுகாப்பிற்குரிய இடமான நாடாளுமன்றத்தில் அத்துமீறி நுழைந்து புகைகுண்டு வீசிய சம்பவத்தில் பாதுகாப்பு குறைபாடு காரணம் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறது. நாடாளுமன்ற சபாநாயகரின் உத்தரவின் பேரில் அனைத்து விசாரணை அமைப்புகளும் தீவிரமாக விசாரித்து வருகிறது. அதன் பிறகு என்னென்ன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், பாதுகாப்பில் எந்தவிதமான மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பது சபாநாயகர் முடிவெடுப்பார் என்று தெரிவித்துள்ளார்.
இந்தியாவுக்குள் ஊடுருவ சுமார் 300 தீவிரவாதிகள் ஜம்மு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் தயாராக இருப்பதாக எல்லை பாதுகாப்பு படை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் அசோக் யாதவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டிற்குள் ஊடுருவ சுமார் 250 முதல் 300 தீவிரவாதிகள் எல்லையில் காத்திருப்பதாக உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. எத்தகைய சவால்களையும் சந்திக்க இந்திய ராணுவம் தயாராக உள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக பாதுகாப்பு படையினருக்கும் காஷ்மீர் மக்களுக்கும் இடையேயான தொடர்பு அதிகரித்துள்ளது. மக்கள் எங்களுடன் ஒத்துழைத்தால் வளர்ச்சி திட்டங்களை சிறந்த முறையில் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்று தெரிவித்தார். மேலும் சமூக ஊடகங்களில் பயங்கரவாத கதைகளை பரப்பி அமைதியை குலைக்கும் நபர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இந்தியாவுக்கு வழிகாட்டும் வகையில் திராவிட மாடல் அரசின் செயல்பாடுகள் தொடரும் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக இளைஞரணி மாநாடு சேலத்தில் வரும் 24ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. இதையொட்டி கட்சி தொண்டர்களுக்கு திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் பேரிடரிலிருந்து மீண்டு மக்களின் மகிழ்ச்சியான மனநிலை தொடர்ந்திட வேண்டும். இந்தியாவுக்கு வழிகாட்டும் வகையில் திராவிட மாடல் அரசின் செயல்பாடுகள் தொடரும். திராவிட மாடல் அரசின் பணிகளை பிற மாநிலங்கள் கவனிக்கின்றன. பங்களா வாசலில் உள்ள பெரிய கதவு திறக்கும் வரை காத்திருக்கும் முந்தைய ஆட்சியின் நிலைமை இன்று இல்லை. டிவியில் பார்த்துதான் விவரம் தெரிந்து கொண்டேன் என்று கூறும் முந்தைய அரசு நிலையும் இன்றில்லை. மக்கள் பிரதிநிதிகளை அணுக முடியும், கேள்வி கேட்க முடியும் என்ற ஜனநாயக பூர்வமான அரசு செயல்பட்டு வருகிறது. புயல் பாதிப்பிலிருந்து இயல்பு நிலை திரும்பிட அரசு இயந்திரங்கள் முழுமையான அளவில் தங்கள் பணிகளை மேற்கொண்டன. நிவாரண பணிகளும் மீட்பு நடவடிக்கைகளும் விரைந்து மேற்கொள்ளப்பட்டன. விமர்சனம் செய்வதற்கும் வீண் பழி சுமத்துவதற்கும் எதிர்க்கட்சிகள் முனைப்பு காட்டினாலும் மக்களின் துயர் துடைக்க முன்வரவில்லை. மிக்ஸாவுன் புயல் பாதிப்பை ஆய்வு செய்த மத்திய குழுவினர் தமிழ்நாடு அரசின் நடவடிக்கைகளை பாராட்டியது அவதூறு பேசி அரசியல் செய்ய நினைப்பவர்களின் கன்னத்தில் விழுந்த பலார் அறை என்று தெரிவித்துள்ளார். திமுக அரசு வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையம் அமைப்பது வரவேற்கத்தக்கதுதான் என்றாலும் அதனை வடலூரிலேயே வேறு பகுதியில் அமைக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தமிழ் மண்ணை கடந்த 56 ஆண்டுகளாக மாறி மாறி ஆட்சி புரிந்து வரும் இரு திராவிட கட்சிகளும் இத்தனை ஆண்டுகளாக பேர் அருளாளர் வள்ளலாரின் புகழை போற்றுவதற்கோ அவர் காட்டிய சமத்துவ வழியை பரப்புவதற்கோ எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்துவிட்டு திடீரென இப்போது வள்ளலாரின் மீது பற்று கொண்டவர்கள் போல காட்டிக்கொள்ள முயல்வது ஏன்? விழா காலங்களில் பல லட்சக்கணக்கான அடியவர்கள் கூடும் வடலூர் பெருவழியை வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையம் அமைப்பதற்காக திமுக அரசு கையகப்படுத்த நினைப்பது எவ்வகையிலும் ஏற்புடையது அல்ல.
ஏறத்தாழ 70 ஏக்கர் பரப்பளவில் அமையவுள்ள ஆய்வு மையத்தால் அங்கு கூடும் அடியவர்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாக நேரிடும் என்பதோடு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு விபத்துகள் நிகழவும் வாய்ப்பு ஏற்படும். எனவே வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய உயர்ம நேயர் தமிழர் மெய்யியல் மீட்பர் வள்ளல் பெருமகனார் வாழ்ந்து வழிகாட்டிய வடலூர் பெருவழியை கையகப்படுத்துவதை விடுத்து புதிதாக அமையப்படவிருக்கும் பன்னாட்டு ஆய்வு மையத்தை வடலூரில் யாருக்கும் பாதிப்பில்லாத வேறு பகுதியில் தமிழ்நாடு அரசு அமைத்திட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். யாருடைய வரி பணத்தில் இலாக்கா இல்லாத அமைச்சரை வைத்திருக்கிறீர்கள் என்று அமைச்சர் உதயநிதிக்கு ஆளுநர் தமிழிசை கேள்வி எழுப்பியுள்ளார். உலக கராத்தே பயிற்சியாளர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் நடைபெற்ற சிறந்த கராத்தே வீரர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழாவில் ஆளுநர் தமிழிசை கலந்து கொண்டார். அதன்பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பெண்களுக்கு எதிராக யார் குற்றம் செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள்தான், அதற்கு இந்த கட்சி அந்த கட்சி என்பதில்லை என்று தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து மத்திய அரசிடம் வெள்ள நிவாரண நிதியை அமைச்சர் உதயநிதி கேட்ட விதம் குறித்து பேசிய ஆளுநர் தமிழிசை, மத்திய அரசிடம் நிதியை கேட்கும் விதம் என்பது ஒன்றுள்ளது. அமைச்சர் உதயநிதி கேட்ட முறை தவறு. மக்கள் வரிப்பணத்தை பற்றி அவர் பேசுகிறார். இன்றைக்கு எந்த மக்களின் வரிப்பணத்தில் இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சரை தமிழக அமைச்சரவையில் வைத்திருக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தமிழக அமைச்சர்கள் பலரது வீட்டில் இருந்து பறிமுதல் செய்யப்படும் பணம் மக்களின் பணம் இல்லையா என்று கேட்ட ஆளுநர் தமிழிசை, தமிழகத்திற்கான நிதி தகுதியான நேரத்தில் வழங்கப்படாவிட்டால் அதற்கான குரல் எழுப்ப நானும் தயாராக இருப்பேன் என்று உறுதியளித்துள்ளார். கேரளாவில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 1000ஐ தாண்டியுள்ளது பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருகிறது. நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் இந்த பாதிப்பு எண்ணிக்கை தற்போது 1000ஐ தாண்டிவிட்டது. இதுவரை 1324 பேர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கின்றனர். கொரோனாவால் பாதிக்கப்பட்டு ஏற்கனவே இருவர் உயிரிழந்திருக்கும் நிலையில் வயதானவர்கள் மற்றும் கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக இருக்க மாநில சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டால் அலட்சியமாக இருக்காமல் மருத்துவமனைக்கு சென்று உடனடியாக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குவைத் மன்னர் Sheikh Nawaf Al Ahmad Al Sabah உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுக்கையில் இருந்து வந்த நிலையில் நேற்று அவர் காலமானார். இவரது மறைவுக்கு பிரதமர் மோடி உட்பட உலக தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
இந்நிலையில் குவைத் மன்னரின் மறைவையொட்டி துக்கம் அனுசரிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதன்படி குவைத் மன்னர் ஷேக் நவாப் அகமது ஜபார் சபாவின் மறைவுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மத்திய அரசின் உத்தரவின் பேரில் சென்னை தலைமைச் செயலகத்தில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து மணல் குவாரிகளை இயக்க வேண்டும் என்று முதல்வருக்கு லாரி உரிமையாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இது தொடர்பாக தென்னக லாரி உரிமையாளர்கள் நலச்சங்க தலைவர் ஆர். முனிரத்தினம் முதல்வருக்கு அனுப்பிய கடிதத்தில், புதுச்சேரி, கர்நாடக மாநிலத்தைப் போலவே தமிழகத்திலும் பெட்ரோல், டீசல் மீதான விற்பனை வரியை குறைக்க வேண்டும். இதனால் அத்தியாவசிய பொருட்கள் விலை குறையும். இது ஒரு புறம் இருக்க, பெட்ரோல் டீசல் விலையில் உட்கட்டமைப்பு மேம்பாடு கட்டணமும் சேர்த்தே வசூலிக்கப்படுகிறது. அப்படியிருந்தும் சுங்கச்சாவடியில் அதிக கட்டணம் வசூலிப்பது நியாயமற்றது. எனவே உயர்த்தப்பட்ட சுங்க கட்டணத்தை ரத்து செய்வதோடு 10 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் இயங்கும் 26 சுங்கச்சாவடிகளை மூட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் தமிழகத்தில் பல்வேறு கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்கு முழுமையாக மணல் கிடைக்காததால் கட்டுமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சென்னை மற்றும் சுற்றுவட்டார மாவட்டங்களுக்கு நாளொன்றிற்கு 3000 லோடு மணலும், தமிழகம் முழுவதும் நடைபெறும் பணிகளுக்கு 9000 லோடு மணலும் தேவைப்படுகிறது. ஆனால் அனைத்து மாவட்டங்களிலும் நாளொன்றிற்கு 300 லோடு மணல் மட்டுமே தருகின்றனர். சில அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுமானத்திற்கு தரமற்ற எம்சாண்ட் பயன்படுத்தப்படுவதால் கட்டிடங்கள் இடிந்து விழும் அபாயம் உள்ளது. எனவே தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள 90 மணல் குவாரிகளை இயக்க உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக திருவாரூர் பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் கைது செய்யப்பட்டார். திருவாரூர் மாவட்டம் இடும்பாவனம் பகுதியைச் சேர்ந்த சாந்தி என்பவரின் மகனுக்கு VAO வேலை வாங்கி தருவதாக கூறி பாஜக திருவாரூர் மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் பல கட்டங்களாக 2.65 லட்சம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கிறார். ஆனால் இதுவரை வேலை வாங்கி தராத நிலையில் சாந்தி பணத்தை திரும்ப கேட்டிருக்கிறார். ஆனால் ராஜேந்திரன் பணத்தை திரும்பி தராததால் சாந்தி காவல்துறையில் புகார் கொடுக்கவே அதன் அடிப்படையில் ராஜேந்திரனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். காவல்துறை நடத்திய விசாரணையில் ஆனந்தவல்லி என்பவரிடமும் இதேபோல ராஜேந்திரன் அரசு வேலை பெற்றுத் தருவதாக கூறி லட்சக்கணக்கில் பணம் பெற்றுள்ளது தெரியவந்துள்ளது.